வணக்கம். TOBER LAND PROMOTER, Kanyakumari Chennai பைபாஸ் ரோடு அருகில் டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு, அஞ்சி கிராமம் பைபாஸ் ரோடு பக்கத்தில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. புதிய வீடு, மூணு சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்ல அழகான புதிய மாடலில் இந்த வீடு அமைச்சிரு அமைஞ்சிருக்கு. டிடிசி அப்ரூவ்ட் லோன் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. மூணு பெட்ரூம் கொண்ட வீடு, புதிய மாடலில் வடக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரோடு வசதி முப்பத்தி மூணு அடி தார் சாலை. வீட்டில் இருந்து பார்த்தா bypass road, Kanyakumari to Chennai bypass road நமக்கு தெரியும். வீட்டு கே ஓனர் கேட்குற ப்ரைஸ் தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு ஒரு பெரிய வீடு. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு இப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். இந்த லேஅவுட்டில் உங்களுக்கு வீட்டு மனையும் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டு பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டு மனை ஒரு சென்ட்டு பதினோரு லட்ச ரூபா. டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. ஒரு மூணு பிளாட்டுகள் விற்பனைக்கு உள்ளது. மூணு சென்ட்டு, நாலு சென்ட்டு, அஞ்சு சென்ட்டு இப்படி விற்பனைக்காக டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு உள்ளது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.